Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்திய பொருளாதாரம். சரியா? ஸோ அதாவது பதினோராவது வகுப்பு லெவன்த் ஸ்டாண்டர்டில் உள்ள ஏழாவது பாடம் இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிற பாடத்துக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் அண்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன கான்செப்ட் அப்படிங்கிறத பற்றி. ஓகேவா? ஸோ இந்த பாடம் வந்து ரொம்ப முக்கியமா சார், இதுலேருந்து கண்டிப்பாக வந்து கேள்விகள் கேட்பாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த பாடம் ரொம்ப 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 முக்கியம். சரியா? ஸோ ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா இந்த வாட்டி நம்மளுக்கு எக்கனாமிக்ஸில் வந்து ஒரு இருபது கேள்விகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ எக்கனாமிக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி கொஷின்ஸ் வந்து கேட்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த பாடம் வந்து நம்மளுக்கு முக்கியமாக நம்ம வந்து பார்க்கணும். சரியா? ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் சொல்லியிருக்கேன். எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு லெவன்த்து அண்டு டுவெல்த்து தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். சரியா? ஸோ லெவன்த்து அண்டு டுவெல்த்து வந்து நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிக்கணும். டென்த்து அதுக்கு லோயர் ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாமே வந்து அதுக்கப்புறம் தான். சரியா? சூப்பர். ஸோ அதனால இந்த பாடம் லெவன்த்தில் கவர் ஆகுறதுனால நம்ம வந்து இந்த பாடத்தை அதிக முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க போகிறோம். சரியா? ஸோ ஒவ்வொரு பாட்டாக தான் வந்து பார்க்க போகிறோம். தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். சரியா? அப்போனா தான் உங்களுக்கு என்ன கான்செப்ட் அப்படிங்கிறது புரியும். சரியா? பாதியிலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியாது. ஓகேவா? ஸோ இப்போ வாங்க நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். பாடத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஜென்ரலான ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லணுங்க. ஸோ இது தெரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு இன்னும் வந்து இந்த பாடத்தை பார்க்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ நம்மளுடைய உலகத்தில் அதாவது வேர்ல்டு வேர்ல்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று டைப் ஆஃப் பொருளாதாரம் இருக்குங்க. த்ரீ டைப்ஸ் ஆஃப் எக்கனாமிக்ஸ் வந்து இருக்குங்க. என்னென்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து முதலாளித்துவ சாரி ஒரு நிமிஷம் இருங்க. ஆ ஃபர்ஸ்ட் வந்து முதலாளித்துவ பொருளாதாரம். சரிங்களா? நான் ஷார்ட் ஃபார்மாக எழுதுறேன், சொல்கிறத கவனிச்சுக்கோங்க. அடுத்து சமூக பொருளாதாரம். சரியா? அதுக்கடுத்து கலப்பு பொருளாதாரம். ஓகேவா? ஸோ இந்த மூணு டைப் தான் வேர்ல்டில் உள்ள மூணு டைப் ஆஃப் எக்கனாமி. சரியா? இதில் இந்த முதலாளித்துவ பொருளாதாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இதை சொன்னவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடம் ஸ்மித் அப்படிங்கிறவர். சரியா? ஆடம் ஸ்மித் அப்படிங்கிறவர். ஓகேவா? இந்த நேம் எழுதிக்கோங்க. தனியாக வந்து ஒரு நோட் எடுத்து தயவு செஞ்சு எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு, மறக்காம வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஆடம் ஸ்மித் அப்படிங்கிறவர் இவர் தான் வந்து இந்த முதலாளித்துவ பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொன்னவர். சரியா? அதனால இவரை முதலாளித்துவ பொருளாதாரத்தின் தந்தை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. சரியா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பொருளியலின் தந்தை அப்படின்னு இவர் தான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வேலை பகுப்பு முறையின் தந்தை அப்படின்னு இவர் தான் சொல்றாங்க. சரியா? அப்ப ஆடம் ஸ்மித்துக்கு மொத்தம் மூணு பெயர்கள் வந்து சொல்றாங்க. என்னென்னா முதலாளித்துவ பொருளாதாரத்தின் தந்தை, பொருளியலின் தந்தை, வேலை பகுப்பு முறையின் தந்தை அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? ஸோ இப்போ இந்த முதலாளித்துவ பொருளாதாரம் எங்கெல்லாம் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு யூஎஸ்ஏ, அதுக்கப்புறம் ஜப்பான், இந்த மாதிரி இடங்கள்ல தான் இந்த முதலாளித்துவ பொருளாதாரத்தை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. சரியா? அங்கே வந்து அந்த முதலாளித்துவத்துக்கு தான் வந்து அதிக முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? ப்ரைவேட் செக்டார்ஸ். ஓகேவா? ப்ரைவேட் செக்டார்ஸ் நீங்கள் யார் வேணாலும் வந்து தொழில் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த வரியில் டிஸ்கவுண்ட்டு அது இதுன்னு சொல்லி, எலக்ட்ரிசிட்டி அது இதுன்னு சொல்லி எல்லாமே வந்து லிஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதாவது முதலாளிகளை வந்து வளர்ச்சி வளர்த்து விடுறதுக்கான ஒரு பொருளாதார முறை. ஓகேவா? ஸோ அப்படி நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது சமூக பொருளாதாரம். இதை சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரல் மார்க்ஸ். ஓகேவா? நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். காரல் மார்க்ஸை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். காரல் மார்க்ஸ் தான் வந்து இந்த சமூக பொருளாதாரத்தை பற்றி சொன்னார். சரியா? ஸோ அதனாலேயே இவர் வந்து சமூக பொருளியலின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. சரியா? யாரு? சமூக பொருளியலின் தந்தை அப்படின்னா யாரு? காரல் மார்க்ஸ். ஓகேவா? ஸோ இவர் என்ன சொன்னார் அப்படின்னா, கவர்மெண்ட் தான் வந்து டாமினண்ட்டாக இருக்கணும். ஓகேவா? பிரைவேட் செக்டாரை விட கவர்மெண்ட் செக்டார் தான் வந்து எல்லா தொழில்கள்லையுமே வந்து முன்னோடியாக இருக்கணும். எல்லா தொழில்களையும் வந்து சிறப்பாக எடுத்து நடத்தணும். அவங்க தான் வந்து டாமினண்ட்டாக இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து மக்களுக்கு தகுந்த வேலை வாய்ப்பு எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சமூக பொருளாதாரம் வந்து எல்லா நாட்டிலையும் இருக்கணும்னு சொன்னவர் தான் காரல் மார்க்ஸ். ஓகேவா? ஸோ அடுத்தது கலப்பு பொருளாதாரம். ஸோ கலப்பு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இதை சொன்னவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜே எம் கின்ஸ். ஓகேவா? ஜேஎம் கின்ஸ் அப்படிங்கிறவர் தான் இந்த கலப்பு பொருளாதாரத்தை பற்றி சொல்லியிருப்பாரு. இவரை வந்து கலப்பு பொருளியலின் தந்தை அப்படின்னு அழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நவீன பொருளியலின் தந்தைன்னு அழைக்கிறாங்க. சரியா? ஏன் இதை நவீன பொருளியலின் தந்தை அப்படின்னு அழைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம இந்தியாவில் வந்து இந்த கலப்பு பொருளாதாரத்தை தான் வந்து ஃபாலோ பண்றோம். ஓகேவா? ஸோ அதாவது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ரெண்டு செக்டாருமே இருக்கலாம். போத் பிரைவேட் செக்டாரும் இருக்கலாம், அதே மாதிரி பப்ளிக் செக்டாரும் இருக்கலாம். ஓகேவா? ஸோ ரெண்டு செக்டாருமே வந்து இருந்துக்கலாம். ரெண்டுமே பிரைவேட் தனியார் துறையும் வந்து இருக்கலாம், ப பொதுத்துறையும் வந்து இருக்கலாம். ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு நாட்டுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொன்னவர் தான் ஜேஎம் கின்ஸ். ஓகேவா? ஸோ அவர் சொன்ன ஒரு பொருளாதார முறையை தான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரோம். ஓகேவா? ஸோ அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம கலப்பு பொருளாதாரம். ஓகேவா? ஸோ இது வந்து பேசிக்கான விஷயம். இது எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம லெசனுக்குள்ளே போகலாம். ஓகேவா? லெசனை பொறுத்த வரைக்கும் இலக்க முறை ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கோட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இதை அப்படியே கேள்வியாக வந்து கேட்பாங்க. சரியா? கேள்வியாக வந்து கேட்பாங்க. இலக்க முறை டிஜிட்டல் பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு உலகளாவிய போட்டியாளர் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? டிஜிட்டல் பொருளாதாரம்னா இந்த டிஜிட்டல் மணி இருக்கு பார்த்தீங்களா? டிஜிட்டல் மணி, அதுக்கப்புறம் அமேசான் இந்த மாதிரி வந்து பர்ச்சேஸ் பண்றது. ஸோ இந்த மாதிரி டிஜிட்டலான பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு உலகளாவிய போட்டியாளர்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்படின்னு யார் சொல்லியிருக்கா அப்படின்னா சுந்தர் பிச்சை அவர்கள். சரியா? C E O of Google Sundar Pichai அவர்கள் தான் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஸோ இதை வந்து அப்படியே கேள்வியாக கேட்பாங்க. இலக்க முறை பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு உலகளாவிய போட்டியாளர் என கூறியவர் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. சரியா?
ஸோ அடுத்தது வளர்ச்சி முன்னேற்றம் என்பதன் பொருள். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த பாட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொருளாதாரம் அப்படின்னா என்ன, வளர்ச்சி முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்கான பொருள் என்ன, பொருளாதாரத்தோட வளர்ச்சி முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்கான பொருள் என்ன, அதை எதெல்லாம் வச்சு கணக்கிடுறாங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் இந்திய பொருளாதாரம் என்ன, அது எத்தனாவது இடத்துல இருக்கு, முன்னேறிய நாடுகள்னா என்ன, முன்னேறிக்கிட்டு இருக்கிற நாடுகள்னா என்ன, பின்தங்கிய நாடுகள்னா என்ன, சரியா? ஒரு முன்னேறிய நாடு, ஒரு டெவலப்டு கண்ட்ரி அப்படின்னா அதுக்கு என்னென்ன சிறப்பு இயல்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பார்ட்டில் பார்க்க போகிறோம். சரியா? ஸோ ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்துக்கிட்டே வருவோம். ஸோ கவனமாக கவனிச்சுக்கிட்டே வாங்க. ஓகேவா? ஸோ ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி என்பது பொதுவாக அந்நாட்டின் வருமானத்தால் அளவிடப்பட்டாலும் அது மொத்த உள்நாட்டு உற்பத்தியாலேயே குறிப்பிடப்படுகிறது. சரியா? இப்போ ஒரு நாட்டினுடைய ஒரு பொருளாதார வளர்ச்சி, எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது அந்த நாட்டினுடைய மொத்த வருமானம், அந்த ஒரு வருடத்திற்கு இப்போ ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் ஒரு நாட்டில் வந்து எவ்வளோ வருமானம் வந்திருக்கோ அதை வச்சு கணக்கிடப்பட்டாலும் கூட இன்னொரு ஒரு விஷயமும் வந்து இங்கே மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது. என்ன அப்படின்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது ஜிடிபி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஜிடிபி அப்படின்னா கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரியா? ஒரு நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்தில், அதாவது ஒரு வருடத்தில், அதாவது ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் பணிகளின் மொத்த பண மதிப்பை குறிக்கும். சரியா? ஒரு வருஷத்துக்குள்ள எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வந்து மேனுஃபேக்சர் ஆயிருக்கோ, அதே மாதிரி சேவைத்துறை பணிகளின், பணிகள்னா சேவை, சர்வீஸ் செக்டார். சரியா? ரெண்டுமே இதில் வந்துடும். மொத்தம் எவ்வளோ வந்து பொருட்கள் வந்து உற்பத்தி ஆயிருக்கு, எவ்வளோ பண்டங்கள் உற்பத்தி ஆயிருக்கு, எவ்வளோ பணிகளின் மொத்த பண மதிப்பை வந்து குறிக்கிறது தான் இந்த ஜிடிபி. ஓகேவா? ஒரு நாட்டின் பொருளாதார முன்னேற்றம் என்பது பொதுவாக அந்நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியாலே மட்டும் குறிப்பிடப்படுவது இல்லை. சரியா? அந்நாட்டு மக்களின் மகிழ்ச்சி குறியீடு, அதாவது உயர்ந்த வாழ்க்கை தரம் அல்லது மக்களின் நல்வாழ்வு, அதுக்கப்புறம் அவங்க எவ்வளோ வந்து மகிழ்ச்சியாக இருக்காங்க இப்படிங்கிறதெல்லாம் வச்சும் தான் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் வந்து வளர்ந்துருக்கா இல்லை வீழ்ந்திருக்கா அப்படிங்கிறத கணக்கு பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ ஜஸ்ட் வந்து இவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிறத வச்சு மட்டும் ஒரு நாடு வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது கணக்கு பண்ண மாட்டாங்க. சரியா? ஸோ இதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து இவங்க யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஒரு நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தின் அளவீடுகள் என்பது மனிதவள மேம்பாட்டு குறியீடு. ஓகேவா? அதாவது ஹெச்டிஐ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஹெச்டிஐ அப்படின்னா என்னன்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ். ஓகேவா? ஹெச்டிஐனா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து வாழ்க்கை தர குறியீடு. வாழ்க்கை தர குறியீடு அப்படின்னா என்னன்னா physical quality of life index. சரியா? மனிதவள மேம்பாட்டு குறியீடு, அதாவது ஹியூமன் வந்து எவ் டெவலப்மெண்ட் எவ்வளோ தூரம் வந்து மனித மனிதன் வந்து மேம்பாடு அடைஞ்சிருக்கோம், நம்மளுடைய வாழ்க்கை முறை வந்து எவ்வளோ தூரம் மேம்பாடு அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத குறியிடுவாங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கை தர குறியீடு அப்படின்னா நம்ம ஃபிசிக்கலாக நம்மளுடைய வாழ்க்கையினுடைய தரம் வந்து எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு. முன்னாடி வந்து நான் அதாவது வந்து ஒரு ஒரு பால் பாக்கெட்டு விற்கிதுன்னு வைங்களேன், ஒரு நாற்பது ரூபா விற்கிது. அப்போ ஒரு நாளைக்கு நம்மளுக்கு வெறும் இரநூறுபா சம்பளம் அப்படின்னா அந்த நாற்பது ரூபாய்க்கு வந்து நம்ம ஒரு பால் பாக்கெட் வாங்குறதுக்கு கொஞ்சம் யோசிச்சு வாங்குவோம். சரியா? ஸோ அது தேவையா என்ன ஏதுங்கிறத பார்த்து யோசிச்சு வாங்குவோம் இருக்கிற காசுக்குள்ள. இப்போ இதுவே ஒரு நாளைக்கு நம்மளுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் சம்பளம் வருது, அப்போ ஒரு பால் பாக்கெட் நாற்பது ரூபா. அப்போ நான் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஈஸியாக அந்த பால் பாக்கெட்டை வாங்கிடுவோம். இதுதான் வந்து நம்மளுடைய வாழ்க்கை தரம் வந்து உயர்றது. சரியா? ஸோ வாழ்க்கை தரம்ங்கிறது நம்மளுடைய செலவுக்கு போக நம்மளுக்கு வருமானம் வரும் பார்த்தீங்களா, அப்போ நம்மளுடைய தரம் வந்து கூடும். சரியா? இன்னைக்கு வந்து நீங்கள் பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்க சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அந்த செல அந்த சம்பாத்தியம் வந்து நம்மளுடைய வரவுக்கும் செலவுக்கும் வந்து சரியா போயிடும். ஸோ இதுவே நீங்கள் நாளைக்கு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய தேவை வந்து ஒரு இருபதாயிரம் தான் இருக்குது அப்படின்னா அப்போ மிச்ச காசு வந்து உங்களுக்கு சேவிங்ஸ் ஆகும், அசட் ஆகும். ஸோ அப்பளுடைய அப்போ உங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து உயர்ந்துக்கிட்டே போகும். சரியா? ஸோ அதான் வந்து வாழ்க்கை தர குறியீடு. அதுக்கப்புறம் மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு. சரியா? மொத்த மக்களும் வந்து மகிழ்ச்சியாக இருக்காங்களா அப்படிங்கிறதுக்கான குறியீடு. இதை வந்து கிராஸ் நேஷனல் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த கிராஸ் நேஷனல் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ்னா என்ன அப்படிங்கிறத பற்றி கீழே சொல்லியிருக்காங்க பாருங்க. மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு ஜிஎன்ஹெச்ஐ அப்படின்னா மொத்த நாட்டு மகிழ்ச்சி என்ற தொடர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து பூடான் நாடு, சரியா, பூட்டான் நாடோட பூடான் நாட்டினுடைய நான்காவது மன்னரான ஜிக்மே சிங்கே வாங்சுக் அப்படிங்கிறவர், சரியா, ஜிக்மே சிங்கே வாங்சுக் அப்படிங்கிறவர் தான் உருவாக்கியிருக்காரு. சரியா? இந்த மொத்த உள்நாட்டு மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு அப்படிங்கிற ஒரு உருவாக்குனவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிக்மே சிங்கே வாங்சுக் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல வந்து உருவாக்கியிருக்காரு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூட்டான் நாட்டினுடைய நான்காவது மன்னர். சரியா? அதுக்கப்புறம் இது நிலைத்த முன்னேற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கலாச்சார மேம்பாடு, சிறந்த நிர்வாகம் ஆகியவற்றை உள்ளடக்கியதாகும். சரியா? இந்த ஜிஎன்ஐ குறியீடு அப்படின்னா எதை எதை வச்சு கணக்கு பண்ணுவாங்க அப்படின்னா நிலைத்த முன்னேற்றம், அதாவது ஒரு ஸ்டெடியான ஒரு குரோத் இருக்கணும். சரியா? இன்னைக்கு வந்து மேலே போகிறது நாளைக்கு கீழே வர்றது அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஸ்டெடியான குரோத். அதுக்கப்புறம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்குது, மக்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்கா, பெண்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள். அடுத்து கலாச்சார மேம்பாடு, நம்மளுடைய கலாச்சாரம் வந்து எந்த அளவுக்கு மேம்பாடு அடைஞ்சிருக்கா இல்லை வந்து வீழ்ந்திருக்கா அப்படிங்கிறத வச்சு கணக்கு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சிறந்த நிர்வாகம், நம்மளுடைய நிர்வாகம் எப்படி இருக்கு, அரசு நிர்வாகம் வந்து எப்படி நடத்துறது, மக்களுக்காக அரசு இருக்கா இல்லை அரசுக்காக மக்கள் இருக்காங்களா. ஸோ ம மத்திய மத்தியிலையும் சரி மாநிலத்திலையும் சரி அரசுகள் வந்து சரியாக செயல்படுதா, சிறந்த ஆட்சியை வந்து கொடுக்குதா அப்படிங்கிறத வச்சும் கணக்கு பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வளர்ச்சி, முன்னேற்றம். ம் என்னாச்சு? ஒரு நிமிஷம் இருங்க. சரி, ஓகே. வளர்ச்சி, முன்னேற்றம் ஆகியவற்றின் அடிப்படையிலேயே உலக நாடுகள் வளர்ந்த நாடுகளையும் வளர்ந்து கொண்டிருக்கும் நாடுகள் எனவும் வகைப்படுத்தப்படுகின்றன. சரியா? இந்த வளர்ச்சி முன்னேற்றத்தை வச்சு தான் எந்தெந்த நாடுகள் வந்து டெவலப்டு ஆயிருக்கு ஆல்ரெடி, இப்போ எது வந்து வந்து டெவலப்பிங் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. சரியா? வளர்ந்த பொருளாதார நாடுகள் அப்படின்னா, அதாவது டெவலப்டு கண்ட்ரி அப்படின்னா அது அதில் அதுக்கிட்ட இருக்கக்கூடிய வளங்களை முழுமையாக பயன்படுத்தக்கூடிய நாடுகள் தான் வந்து வளர்ந்த நாடுகள். சரியா? அவங்க கிட்ட என்னென்ன ரிசோர்சஸ்லாம் இருக்கோ அதை ஃபுல்லாக வந்து அவங்க யூஸ் பண்ணுவாங்க. சரியா? அதை ஃபுல்லாக வந்து அவங்க பயன்படுத்துவாங்க. அதுதான் வளர்ந்த நாடு அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். சரியா? அதுக்கு எடுத்துக்காட்டுக்கு அமெரிக்க ஐக்கிய நாடுகள், கனடா, இங்கிலாந்து, பிரான்ஸு.
சரிங்களா? கனடா, இங்கிலாந்து, பிரான்ஸு, அதுக்கப்புறம் ஜப்பான், இதெல்லாம் தான் வந்து வளர்ந்த நாடுகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வளர்ந்த நாடுகள் என்பவை முழுமையாக பொருளாதாரத்தில் முன்னேறிய நாடுகள் என்று குறிப்பிடப்படுகின்றன. சரியா? வளர்ந்த நாடுகள்னா அது முழுசாக வந்து எக்கனாமிக்கலாக வந்து டெவலப் ஆயிருக்கும். அடுத்து மாறாக தன் வளங்களான நிலம், சுரங்கங்கள், உழைப்பாளர்கள் ஆகியவற்றை முழுமையாக பயன்படுத்தாத நாடுகளை, சரியா? யார் யாரெல்லாம் வந்து தங்களுடைய வளங்களையும் நிலத்தையும் சுரங்கங்களையும் உழைப்பாளர்களையும் வந்து முழுமையாக பயன்படுத்தலையோ அந்த நாடுகளை வந்து, அதாவது குறைந்த தலா வருமானம் கொண்ட நாடுகள். சரியா? பெர் கேபிட்டா இன்கம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பெர் கேபிட்டா இன்கம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு நபரினுடைய தலா வருமானம், ஒரு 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 நாடு இருக்குது அப்படின்னா அந்த நாட்டில் வந்து இத்தனை லட்சம் மக்கள் இருக்காங்கன்னா அந்த நாட்டினுடைய மொத்த வருமானத்தையும் அந்த நாட்டில் உள்ள மக்களையும் வந்து டிவைட் பண்ணி ஒரு நபர் வந்து எவ்வளோ ஆவரேஜாக வந்து ஒரு நபருடைய வருமானம் என்ன, ஒரு நபரினுடைய தலா வருமானம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. சரியா? அதாவது குறைந்த அந்த தலா வருமானம் வந்து உங்களுக்கு குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து வளர்ந்து கொண்டிருக்கிற நாடுகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரியா? பாதி பயன்படுத்துறது, அவங்களுடைய ரிசோர்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பயன்படுத்துவாங்க. இன்னொரு டைப் என்ன இருக்காங்க அப்படின்னா மூன்றாம் உலக நாடுகள், வளர்ச்சி குன்றிய நாடுகள், பின்தங்கிய நாடுகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவங்க எப்படி அப்படின்னா இவங்க எந்த ஒரு ரிசோர்ஸுமே வந்து சரியாக பயன்படுத்த மாட்டாங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி உள்ள நாடுகள் தான் வந்து மூன்றாம் முன் முன்னேற்றம் அடையாத வளர்ச்சி குன்றிய பின்தங்கிய நாடுகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு என்னென்ன அப்படின்னு சொன்னால் ஆப்பிரிக்கா, பங்களாதேஷ், மியான்மர், பாகிஸ்தான், இந்தோனேசியா, இந்த மாதிரி நாடுகள் தான் வளர்ச்சி குன்றிய நாடுகள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது இந்த சார்ட், இந்திய பொருளாதாரம். இந்திய பொருளாதாரம். சரிங்களா? இதில் வந்து இந்த சார்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதான் வந்து ஜிடிபி தரவரிசை முதல் பத்து நாடுகள். சரியா? டாப் டென் கண்ட்ரிஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் உள்ளது. ஸோ சரியா? இப்போ வந்து இதோட இது வந்து மாறிடுச்சு. சரியா? ஸோ இப்போ உல உலகின் வலிமையான பெரிய பொருளாதாரங்களின் வரிசையில் இந்தியா ஏழாவது இடம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏழாவது இடம் கிடையாது, இதை கேன்சல் பண்ணிருங்க. இப்போ நம்ம ஃபிஃப்த் பிளேஸ்க்கு வந்து வந்துட்டோம். ஓகேவா? ஐந்தாவது இடத்துல வந்து இந்தியா இருக்கு. சரியா? ஐந்தாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. அவ்வளோதான். இதுதான் வந்து இங்கே முக்கியமான ஒரு இது சொல்ல வேண்டியது. ஸோ இதை விட்டோம் அப்படின்னா ஒரு இப்போ உள்ள டேபிள் கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வெயிட், அப்படியே இருங்க. ஓகேவா? இதுதான் வந்து இப்போ உள்ள டேபிள். சரியா? ஸோ இப்போ வந்து இந்த ரேங்க்ல தான் வந்து நம்ம இருக்கோம். சரியா? யுனைடெட் ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டு, அடுத்து சைனா, அடுத்து ஜெர்மனி, அடுத்து ஜப்பான், இந்தியா வந்து ஐந்தாவது இடத்துல இருக்குது. சரியா? ஸோ இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ இப்போ உள்ள இது வந்து இதுதான். நான் இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி கூட காட்டுறேன். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய top ten countries, economical latest top ten countries வந்து இதுதான். ஓகேவா? லார்ஜஸ்ட். ஸோ நெக்ஸ்ட்டு ஸோ அடுத்தது முன்னேறிய நாடுகளின் இயல்புகள். சரியா? முன்னேறிய நாடுகளின் இயல்புகள் என்னென்ன அப்படின்னா, இப்போ ஒரு நாடு வந்து டெவலப்டு ஆயிருச்சு அப்படின்னா அந்த நாட்டுக்கு என்னென்ன இயல்புகள், சிறப்பு இயல்புகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உயர்ந்த நாட்டு வருமானம். சரியா? அந்த நாட்டினுடைய வருமானம் வந்து உயர்ந்த நாட்டு, அதாவது வளர்ச்சியில வந்து இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் உயர்ந்த தனிநபர் வருமானம், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பெர் கேபிட்டா இன் இன்கம், தலா வருமானம் வந்து உயர்ந்ததா இருக்கும். நம்மளுடைய ஒவ்வொரு நபரினுடைய வருமானமும் வந்து அதிகமாக இருக்கும். அடுத்தது உயர்ந்த வாழ்க்கை தரம். சரியா? நம்மளுடைய வாழ்க்கை தரம் வந்து உயர்ந்திருக்கணும். எல்லா மக்களினுடைய வாழ்க்கை தரம் வந்து உயர்ந்திருக்கணும். அதுக்கப்புறம் முழு வேலை வாய்ப்பு, எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கணுங்க. இவங்களுக்கு இல்லை அவங்களுக்கு இல்லை அப்படி இல்லாமல் எல்லாருக்கும். இப்போ இந்தியாவில் வந்து வேலை வாய்ப்பின்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி இல்லாமல் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு வளர்ந்த நாடுகளினுடைய இயல்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தொழில்துறையின் ஆதிக்கம், தொழில் வந்து அதிகமாக இருக்கணும். தொழில்துறையினுடைய ஆதிக்கம் வந்து ஒரு நாட்டுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நாட்டுக்கும் வருமானம் வரும், அங்கே உள்ள மக்களுக்கும் வந்து வருமானம் கிடைக்கும். சரியா? அடுத்து உயர் தொழில்நுட்பம். தொழில்நுட்பத்தில் வந்து உயர்ந்த ஒரு இடத்துல வந்து நம்ம இருக்கணும். டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் எல்லா டெக்னாலஜியும் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கணும். சரியா? ஸோ இப்போ நம்ம அமெரிக்காவை பார்த்தீங்க அப்படின்னா அங்கே உள்ள டெக்னாலஜிக்கும் நம்ம நாட்டில் உள்ள டெக்னாலஜிக்குமே வந்து ரொம்ப கம்மி தான். சரியா? இதை விட ரொம்ப பின்தங்கிய நாடுகள்லாம் அதிகமாக இருக்குது. ஓகேவா? ஸோ இன்னுமே வந்து லைட்டு, ஃபேனு இதெல்லாம் இல்லாத கிராமங்கள் கூட இந்தியாவில் நிறையா இருக்குது. சரியா? ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு உயர் தொழில்நுட்பம், எல்லா தொழில்நுட்பமுமே வந்து நம்ம நாட்டுக்கு வந்து முழுசாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது தொழிற்செறிவு. ஓகேவா? ஸோ தொழிற்செறிவு அப்படின்னா என்னன்னா, ஒரு கம்பெனி, ஒரு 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 கம்பெனி வந்து அதிக அதிக வந்து ஆதிக்கத்தை வந்து கொடுக்குறது. அதாவது இப்போ கூகுள் இல்லை கொக்கோ கோலா இல்லை இந்த ஐடி கம்பெனிஸ் இந்த மாதிரி. இப்போ கூகுள்லாம் பார்த்தீங்கன்னா சர்ச் இன்ஜினில் அதுதான் வந்து ஃபஸ்ட்டு. அதே மாதிரி கொக்கோ கோலா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சோடா கம்பெனி, அவங்க வந்து வேர்ல்டு வே வேர்ல்டு வேர்ல்டே வந்து அவங்க ஒரு கண்ட்ரோலில் வந்து வச்சுருக்காங்க. ஓகேவா? கண்ட்ரோலில் வச்சுருக்காங்கன்னா அதிகமான ஒரு சேல்ஸ் வந்து எடுக்கிறாங்க. கொக்கோ கோலா வந்து ஒரே கம்பெனி தான், ஆனால் அதிகமான ஒரு சேல்ஸ் எடுக்கிறாங்க உலகம் முழுக்க. சரியா? அந்த மாதிரி தொழிற்செறிவு, தொழிலில் வந்து ஒரு ஆழமான ஒரு இது வந்து இருக்கணும், ஒரு ஸ்டாண்ட் வந்து இருக்கணும். அதனால நல்ல வருமானம் வந்து கிடைக்கணும் அந்த தொழில்னால. ஓகேவா? அடுத்து அதிக நுகர்ச்சி நிலை. அதிக நுகர்ச்சிங்கிறது ஹை கன்சப்ஷன். நம்ம வந்து அதிகமான விஷயங்கள் வந்து வாங்குறது, ட்ரெஸ் எடுக்கிறதோ, ஒரு கார் வாங்குறதோ, இல்லை ஒரு வீடு வாங்குறதோ, இல்லை ஒரு எலக்ட்ரானிக்ஸ் எதுவும் வாங்குறதோ. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய கன்சப்ஷன், நம்ம வந்து என்னென்ன பொருட்கள் வாங்குறோம், நம்ம எவ்வளோ பொருட்கள் வாங்குறோம் அப்படிங்கிறது தான் அதிக நுகர்ச்சி நிலை. மக்கள் வந்து அதிகமான பொருட்கள் வாங்கினாதான் பொருளாதாரம் வந்து ஒரு சுழற்சியிலே வரும். சரியா? ஸோ இப்போ உங்களுக்கு வந்து அதிக சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ கவர்மெண்ட்லேருந்தே அவங்க வந்து நேற்று நான் சொல்லியிருந்தேன், பே கமிஷன் வந்து போடுவாங்க. ஸோ பே கமிஷன் போட்டு உங்களுக்கு சம்பளத்தை வந்து கூட்டுறாங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் அந்த சம்பளத்தை வாங்கி என்ன பண்ண போறீங்க? வீட்டுக்குள்ளே பூட்டியாக வைக்க போறீங்க? கிடையாது. அந்த சம்பளத்தை வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜ் வாங்குவீங்க, வாஷிங் மிஷின் வாங்குவீங்க, டிவி வாங்குவீங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா பொருட்கள், இது மட்டும் இல்லை, ஒரு கார் வாங்குவீங்க, ஒரு வீடு வாங்குவீங்க, அதுக்கு டேக்ஸ் கட்டுவீங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பணத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா அது திரும்பவும் வந்து பொருளா எக்கனாமிக்கே தான் போகும், திரும்பவும் வந்து கவர்மெண்ட்டுக்கே தான் போகும். புரியுதா? ஸோ இது வந்து ஒரு ரொட்டேஷன். எக்கனாமிக்ஸ் அப்படிங்க எக்கனாமி அப்படிங்கிறது, பணம் அப்படிங்கிறது ஒரு சுழற்சி தான். நம்ம கையில் வந்து திரும்ப அங்கே போய் திரும்ப நம்ம கைக்கு வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு மெத்தடில் தான் வந்து அது போகும். ஸோ அதனால் சும்மா வந்து நம்மளுக்கு வந்து சம்பளத்தை ஏற்றி கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ கவர்மெண்ட்டில் வந்து நம்மளுக்கு பத்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இந்த மாதிரி சம்பளங்களை வந்து உயர்த்தி கொடுக்குறாங்க அப்படின்னா, ஸோ அந்த உயர்த்துறதுக்கான காரணம் என்னன்னா பொருளாதாரம் வந்து வளர்ச்சி அடையும். உயர்த்த உயர்த்த, ஏன்னா உங்கள்கிட்ட வந்து இருபதாயிரம் ரூபா வருது அப்படின்னா அதை நீங்கள் ஒரு மாதிரி செலவு பண்ணுவீங்க. இதுவே உங்களுக்கு மாதம் மாதம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வருதுன்னா அதை வேற மாதிரி நீங்கள் செலவு பண்ணுவீங்க. புரியுதா? ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மாதிரியான வருமான முறைகளை வந்து மாற்றுறது. அதுக்கப்புறம் அதிக நகரமயமாதல், சிட்டிஸ் வந்து அதிகமாகணுங்க. கிராமங்களை வந்து எவ்வளோ எவ்வளோ நகரமயமாகுதோ அப்போ தான் வந்து நம்ம அதிகமாக வந்து டெவலப் ஆக முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து சீரிய பொருளாதார வளர்ச்சி. சீரிய பொருளாதார வளர்ச்சினா பீக்கில் போகணும், அதாவது வந்து மந்தமாக போகிறது. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் எக்கனாமிக் குரோத்துங்கிறது வந்து பீக்கில் இருக்கணும், அடித்து தூக்கி நவற்ற விடுற மாதிரி இருக்கணும். சரியா? அடுத்து சமுதாய சமத்துவம், பாலின சமத்துவம், மிக குறைந்த வலி வறுமை நிலை அப்படிங்கிறது. சமுதாய சமத்துவம், சமுதாயம் நல்லா இருக்கணும், நமக்குள்ள சமத்துவம் இருக்கணும். அதுக்கப்புறம் பாலின சமத்துவம் இருக்கணும், ஆண் பெண் அப்படிங்கிற வித்தியாசம் வந்து பார்க்கக்கூடாது. வறுமை நிலை அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது அரசியல் நிலைத்தன்மை, நல்ல ஆட்சி. அரசியலில் வந்து ஒரே நிலைத்தன்மை இருக்கணுங்க. அரசியல் வந்து இப்படி இப்போ ஒரு இந்த வருஷம் ஒருத்தவர், அந்த அடுத்த வருஷம் அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்காம ஒரு நிலைத்தன்மையாக இருக்கணும். ஒரு ஒரு ஸ்டாண்டை ஸ்டாண்டை வந்து எப்பயுமே அரசியலில் வந்து ஒரு ஸ்டாண்ட் வந்து இருக்கணும். நல்ல ஆட்சி வந்து நடக்கணும். சரியா? ஸோ என் மக்களுக்கு வந்து எந்த ஒரு குறையுமே இல்லாமல் ஒரு நல்ல ஆட்சியை வந்து எந்த அரசு கொடுக்குதோ அதுதான் வந்து நிலைத்தன்மையான அரசியலாக இருக்கும். ஸோ அது வந்து நல்ல ஆட்சி முறையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போனா தான் வந்து அது ஒரு முன்னேறிய நாடுகளுக்கான இயல்புகள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ இதெல்லாம் வந்து கேட்பாங்கப்பா. நான் இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து ஒரு மூணை கொடுத்துட்டு நாலாவது வந்து வேறு ஏதாவது கொடுத்துட்டு முன்னேறிய நாடுகளின் இயல்புகளில் பொருந்தாதை கண்டுபிடிக்க அப்படின்னு கேட்பாங்க. சார் என்ன சார் தமிழ் மாதிரி இங்கேயும் சொல்கிறீங்க? இங்கேயும் கேட்பாங்க. உங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் பாலிட்டி டெஸ்ட் எழுதிருந்தீங்கன்னா தெரியும் நம்ம கொஷின்ஸ் வந்து எப்படி கொடுத்துருந்தோம்னு. ஸோ அதுவே வந்து நம்ம குரூப் டூ ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு தான் வந்து கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். சரியா? கூற்று காரணங்கள் வந்து அதிகமாக கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைப்பில் இந்த மாதிரி கேள்விகள் வந்து வரலாம். ஓகேவா? சரி, ஓகே. அடுத்து இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், வலிமை, இதெல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ இதோட வந்து முடிச்சுக்கலாம். ஸோ சின்ன ஸோ ஓரளவுக்கு ஷார்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு பேலன்ஸ் லெசன் வந்து உங்களுக்கு நடத்துகிறேன். ஓகேவா? Thank you.